இணைந்திருக்கிறோம் சிறிய ஒரு விளம்பர இடைவேளையை தொடர்ந்து. அடுத்ததாக நிகழ்ச்சியில் சுவாரஸ்யமான பகுதி தலைப்பு பகுதி. நீண்ட நாளைக்கு பிறகு எங்களுடன் தலைப்பு பகுதியில் ஹரிஹரன் இணைந்திருக்கிறார். நேயர்கள் எல்லாருமே ஹரிஹரன் எங்க, ஹரிஹரன் எங்க என்று கேட்கிற நிலைமைக்கு ஒரு 12 நாள், சுமார் 12 நாட்களுக்கிட்ட காணாமல் போயிருந்தார் ஹரிஹரன் அப்படின்றது. ஆனால் உண்மையில் எங்களுடைய நாட்டிற்கும் இந்த மண்ணிற்கும் ஒரு பெருமையை தேடிக்கொண்டு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சாந்தமான மனிதருடைய நேர்காணல் மாதிரியே இன்றைய தலைப்பு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் அப்படி என்று நினைக்கிறோம். பல நேர்காணல்களை பெண்டிங்ல வச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்ப நாங்கள் முதல்ல எங்களுடைய டான் குழுமத்துல தலைப்பு நிகழ்ச்சியில ஒரு நேர்காணல், சர்வதேச பேச்சாளரை நேர்காணல் செய்யறதுல நாங்களும் சந்தோஷம் அடைகிறோம். வணக்கம் ஹரிஹரன், சொல்லுங்கள் உங்களுடைய அனுபவம்.
வணக்கம்.
முதல்ல உங்களுடைய
வணக்கம் கார்த்தியாயனி. முதல் எல்லாருக்குமே நான் புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவித்துக் கொள்றேன். ஏன்னா போன வருஷம் போயிட்டு இந்த வருஷம் வந்திருக்கிறேன். இந்த 12 நாளும் நீங்கள் என்ன மிஸ் பண்ணீங்களோ இல்லையோ, நான் இந்த இடத்தையும் சக தொகுப்பாளினியையும் என்னோடு பயணிக்கக்கூடியவர்களையும் மக்களையும் கடுமையாக மிஸ் பண்ணி இருக்கிறேன். ஏனென்றா ஒவ்வொரு நாளும் இந்த பத்திரிகைகளை வாசித்து வாசித்து பழகிட்டு வேறு ஒரு நாட்டு போயிருக்கேன், அது தானாகவே ஒரு மிஸ்ஸிங் ஃபீலிங் கொண்டு வந்து அதை தாண்டி நிறைய சொந்தங்களுக்கு நன்றி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றா இந்த போட்டியில நிறைய பேர் இந்த பிரார்த்தனைகள், நிறைய பேர் ஆதரவுகள், வாழ்த்துக்கள் எல்லாமே கிடைத்திருந்தது. எல்லாருக்குமே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சி சார்பாக இருந்து பார்த்துக்கக்கூடியவர்கள் மற்ற ஈழம் சார்ந்து புலம்பெயர் தேசங்கள் இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு கொடுத்துக்கக்கூடிய ஆதரவுக்கும் வாழ்த்துக்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் மீண்டும் ஒரு தடவை நன்றி உடையவனாக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தாண்டி மீண்டும் இங்கே வந்திருக்கிறது சந்தோஷமா இருக்கு. மீண்டும் உங்களோட பயணிக்க போகிறோம் இந்த ஆண்டு. அதுவும் பொங்கலை நெருக்கி வந்திருக்கிறேன். நீ பொங்கலோட பொங்கலா போவோம். ஆனால் உங்களுக்கு சில பேருக்கு வந்துட்டாண்டா திரும்பவும் வந்து நீங்கள் நினைப்பீங்க. சில பேர் போயிட்டாண்டு கொஞ்சம் பேர் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. சில பேர் இல்லை சொல்றோம், பொதுவாக சொல்றோம், அளவானவர்கள் தொப்பியை போட்டுக் கொள்ளட்டும்.
நீங்க வேற, நீங்க என்ன சொல்லல தானே?
சில பேர் பலர் நான் வெளிநாடுகளுக்கே பயணப்பட்டு விட்டேன், சிலர் உண்மையாகவே இனி வர மாட்டீங்களா டிவி என்றெல்லாம் கேட்டவர்கள் இருக்கிறார்கள். மீண்டும் வந்துட்டோம். ஆகவே இந்த போட்டி ஒன்ற அனுபவம் எங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்தது. ஈழத்துக்கு இப்போ ஏதோ ஒரு வகையில் பெருமை சேர்த்து கொடுத்துருக்கிறோம். அல்லது அடுத்த முறை இப்படியான போட்டிகளுக்கு சர்வதேசங்களுக்கு செல்ல இருப்பவர்கள், அல்லது இந்த ஒரு ஒரு துறைகள் சார்ந்து சர்வதேசங்களுக்கு பயணிக்க இருக்கக்கூடியவர்களுக்கான வாய்ப்புகள், அல்லது நாங்கள் கொடுக்கக்கூடிய அனுபவ பகிர்வுகள் எல்லாம் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது மூலம் பல கதவுகளை நாங்கள் எங்களுடைய இளையவர்களுக்கு அல்லது ஈழத்தை சேர்ந்தவர்களுக்கு சர்வதேசத்திலே திறந்து விட்டிருக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கையும் மனச்சந்தோஷமும் எங்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் இங்கே ஒரு பெரிய விடயமாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் என்ற சந்தோஷம் இருக்கு.
நிச்சயமாக உண்மையில் யாழ்ப்பாணம் அப்படி என்று பார்க்கிற பொழுது பல பேச்சாளர்கள் இருக்கின்றார்கள், பல பேச்சாளர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் இந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள் என்கின்ற பொழுது டான் தொலைக்காட்சி அதுல ஒரு பெரிய பங்கு வகிக்கின்றது. சாதாரணமாக நிகழ்வுகள் அப்படி என்றைக்குள்ள பட்டிமன்ற பேச்சு அப்படி என்று இருக்கிறது போக அதை ஒரு நிகழ்வாகவே வாரந்தோறும் பட்டிமன்றம் என்ற ஒரு நிகழ்ச்சியை கொண்டு நடத்துறார். அதுல உங்களுடைய பங்கும் அளப்பெரிய ஒன்றாக இருக்கிறது. இப்படி இருக்கைக்குள்ள சர்வதேச போட்டிகளுக்கு நீங்கள் போகின்ற பொழுது நீங்கள் இனம் கண்ட வேறுபாடு, இங்கிருக்கக்கூடிய பேச்சு துறைக்கும் இங்கிருக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கும் இருக்கின்ற வேறுபாடு, அங்கு நீங்கள் என்னத்தை கண்டீர்கள்? புதிதாக ஒரு விஷயம்.
இங்கே பேச்சு வாய்ப்புகள் இருக்கும்போது இங்கே வந்து அது ஒரு எங்களோட பேஷனாக நாங்கள் பார்த்துக்கொள்றோம். இங்கே யாருமே அது ஒரு தொழில்முறை கமர்ஷியலைஸ் பண்ணல, அதை நாங்கள் ஒரு தொழில்முறையாக பார்க்கல. எல்லாருமே அது ஒரு பேஷன், எங்களுக்கு இன்னொரு வேலை இருக்குது, இது ஒரு மன சந்தோஷத்துக்கு ஒரு உளவியல் சந்தோஷத்துக்காக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே வெளிநாடுகளில் வந்து அப்படி இல்லை. எல்லாருமே வந்து அது ஒரு பணம் கொட்டி கொடுக்கும் விடயமாக இருக்கிற இந்த கலைத்துறை சார்ந்த விடயங்கள். அதால் வந்து அவர்கள் அந்த துறையிலேயே பயணிக்க நிறைய பேர் விரும்பி கொண்டு வராங்க. இங்கே நிறைய பேருக்கு யூனிவர்சிட்டி கிடைக்கிற அந்த கேப்பரை டிபேட் செய்வோம், பட்டிமன்றம் செய்வோம், அல்லது யூனிவர்சிட்டி படிக்க முடியும் மட்டும் செய்வோம். அதுக்கு பிறகு அதை நாங்கள் மறந்து போகிறோம். அதால் பல பேர் அதை விட்டு விலகி போகிறார்கள். இங்கே அதை ஊக்கப்படுத்தக்கூடிய முறை, அதை ஒரு தொழிலாக மாற்றி அதை பணங்கள் கொட்டக்கூடிய அளவு இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இங்கே இருக்கக்கூடிய முனைவர்கள் காட்டுவது. ஆனால் வெளிநாடுகளில் வந்து இந்த பட்டிமன்றங்கள் செய்வர்கள் கூட மாதம் இலங்கை பெறுமதிக்கு 10 லட்சத்துக்கு மேல் உழைக்கக்கூடியவர்களாம் இருக்காங்க. அப்போ அப்படி பணம் கொட்டி செய்யலேக்க ஒரு தெரியுமா அந்த துறையை விட்டு விலக மாட்டாங்க. அப்போ அவர்கள் ஒரு நீண்ட நீண்ட ஒரு நெடிய பயணத்தை அந்த துறையிலே கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்களோடு நாங்கள் போய் போட்டியிடுவது என்பது சாதாரண விடயமாக இருக்கிறது. அப்போ அப்படியான முறை இங்கே வர வேண்டும். இதை வந்து எங்களுக்கு வர்த்தகமயப்படுத்தப்பட வேண்டும். எல்லாருமே கேட்பார்கள், பேச்சு சோறு போடுமா, தமிழ் சோறு போடுமா, அந்த பட்டிமன்றங்கள் சோறு போடுமான்னா சோறு போட வைக்கணும். நாங்கள் அப்படியான நிலைக்கு நாங்கள் போகணும். இலங்கையிலிருந்து அது உருவாகாது உருவாகாது இலங்கையில் அது சோறு போடான்னு நாங்கள் சொல்லிக்கொண்டு இருக்க முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு கட்டுநாயக்காக்கு வெளியிடங்களுக்கு கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்கிறது. வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி நாங்கள் வெளியில பயணிச்சு அது எங்களுக்கு சோறு போட வைக்கணும். ஒரு காலத்திலையும் தமிழ் சோறு போடான்னு நாங்களே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் எங்களுக்கு சோறு போட வைக்கணும் என்ற தமிழ் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் சோறு போட்டு இன்றைக்கும் வெளிநாடுகள் இருக்கக்கூடியவர்கள் சோறு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகள் செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு தென்னிந்திய கலைஞர்கள் எல்லாம் சென்று அவர்களுக்கு இந்த தமிழ் சோறு போடும் பொழுது ஈழத்திலே ஏன் போடாது என்ற ஒரு கேள்வி வரும் பொழுது நாங்கள்லாம் இதுக்குள்ள ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருக்கிறோம். எனவே நாங்கள் வெளிநாடுகளுக்கு செல்வோம். நிறைய தடைகள் வரலாம், பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எங்களோட அணியிலேயே நகை அடகு வச்சு வட்டிக்கு வாங்கி வந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் நான் கூறியது போல வாழ்த்துக்களுக்கு இங்கே குறைவில்லை. ஆனால் நாங்கள் செல்கிறோம் என்ற பொழுது ஆதரவு அளித்தவர்கள் விரல் விட்டு தான் எண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுதும் எப்படியாவது கஷ்டப்பட்டு அங்கே ஒரு வாய்ப்பு ஒன்று உருவாக்கிட்டோம்னா அது பிறகு எங்களை பார்த்துக்கொள்ளும். எனவே இங்கே இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் அல்லது இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள் நின்று விடக்கூடாது. எங்களுடைய இருக்கக்கூடிய திறமையை இன்றைக்கு நாங்கள் இந்த சமூகத்திலே வாழ வேண்டும் என்றால் பணம் தேவை. இதை எவ்வாறு பணமாக மாற்றுவது, பணமாக மாற்றி உங்களுடைய கொள்கைகள் அவற்றை தளர விடாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு விடயமாக இருக்க வேண்டும்.
நிச்சயமாக உண்மையில் இந்த எங்களுடைய பிரதேசங்களில் பல பேச்சாளர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற பொழுது, அண்மையில் ஒரு நிகழ்வொன்றிலும் இந்திய பேச்சாளர்கள் கலந்து கொள்கின்ற பொழுது உள்ளூர் பேச்சாளர்கள் கௌரவிக்கப்படாத சந்தர்ப்பத்தில் இந்திய பேச்சாளர்கள் கௌரவிக்கப்பட்ட ஒரு சம்பவம் எங்களுடைய இடங்களில் நடந்திருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாகவே அரசியல் என்றது எல்லா இடத்திற்கும் பொதுவான ஒரு விடயம்தான். அது இல்லை என்று சொன்னால்தான் நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அரசியல் செய்யப்படவில்லை என்றால் தான் ஆகா அப்படியா என்று ஆச்சரியப்பட வேண்டிய சூழல் எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கிறது. எங்களுடைய பிரதேசங்கள் என்று மட்டும் வரையறுத்து கூற முடியாது. உலகளாவிய ரீதியிலும் அரசியல் என்பது ஒரு அடிப்படையான விஷயமாக இருக்கிறது. அப்ப விளையாட்டாக இருக்கட்டும், பாடசாலை அட்மிஷன்ல கூட இன்றைக்கு அரசியல் வந்துட்டு, அப்ப நீங்கள் ஒரு சர்வதேச ரீதியில ஒரு போட்டி என்று போயிருக்கிறீர்கள் இன்றைக்குள்ள, அங்கு நீங்கள் ஏதாவது உள் அரசியல்களை சந்தித்தீர்களா?
இப்போ ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு வார்த்தையிலுமே அரசியல் பிறக்கு. இப்போ நீங்கள் இந்த கேள்வியை கேட்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு. இந்த கேள்வி கேட்டால் அது ஒரு நல்ல விடயம் என்று வெளியிடும். இந்த கேள்விக்கு நான் விட சொல்ல வார்த்தையை வருவேன்னா நான் ஒரு விஷயத்தை சொல்ல போறேன். ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு வார்த்தையிலும் அரசியல் இருக்கு. இந்த போட்டி என்பது இலங்கைக்கு இருக்க போட்டி மாத்திரம்தான் இருக்கும். ஆனால் சர்வதேச தளங்களில் போய்க்க மறைமுகமாக பல போட்டிகள் இருக்கும். அதில் இந்த அரசியல் கூட இருக்கும். இதெல்லாம் தாண்டி சாதிச்சா நாங்கள் இடம் கிடைக்கலையேன்னா நாங்கள் திறமை இருந்து தோக்குறோம்னா நாங்கள் மற்ற விடயங்களை கவனிக்க தவறிவிட்டோம். அப்போ சர்வதேசம் என்று போய்க்க எல்லாத்தையுமே நாங்கள் கவனிக்க வேண்டியது. எல்லாம் அரசியல் எல்லாம் தாண்டி வந்தால் தான் அது வெற்றி. எல்லாருமே இதை சந்தித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ எங்களோடு நாங்கள் இரண்டாம் இடம், எங்களோட முதலாம் இடம் பெற்றவர்களுக்கும் அவர்களுக்கும் ஏதாவது ஒரு அரசியல் இருந்திருக்கலாம், எங்களுக்கும் ஒரு அரசியல் இருந்திருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வெற்றி பெற வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், அது எங்களை ஏமாற்றி விட்டார்கள். இது ஒரு அரசியல், அடுத்த முறை அதை தாண்டி இந்த அரசியல் எப்படி உடைச்சுவார், போட்டியை தாண்டி போட்டிக்கு பிறகு மேடைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை எவ்வாறு உடைக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். அப்படி கற்றுக்கொண்டால் தான் நாங்கள் அந்த உரிய இடத்துக்கு போக வேண்டும். நெருப்பு சுடுவது சுடுவது என்றதுக்குள்ள ரங்காமல் இருக்க வேண்டும். நெருப்புல சுட்டால் தான் நாங்கள் அடுத்த முறை நெருப்பு சுடாமல் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவே ஈழத்திலிருந்து செல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்து கொண்டிருக்கிறது. அது உண்மையிலேயே நிறைய சவால்கள் இருக்கிறது. அது பிரதேசவாதமாக இருக்கலாம், இனவாதமாக இருக்கலாம், மதவாதமாக இருக்கலாம், மொழிவாதம் எல்லாம் நிச்சயம் காத்திருக்கிறது. அதே நேரம் எங்களுக்கான வாய்ப்புகளும் அதிகளவே இருக்கிறது. எனவே இதெல்லாம் தாண்டி போகணும். தனியே ஒரு திறமையை மட்டும் வைத்துக் கொண்டு போக முடியும் என்றால் முடியாது. இதெல்லாம் தாண்டினா தான் நாங்கள் அங்கே போக முடியும். நாங்கள் இனியும் அழுது கொண்டு இருக்கலாம், எல்லாத்தையும் இழந்துட்டோம் இழந்துட்டோம். இனி அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய செயற்பாடுகளை நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். எனவே எல்லாருமே சர்வதேசத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய பிள்ளைகளை இப்பொழுதே சர்வதேச போட்டிகளுக்கு தயார்படுத்துங்க. உங்களுடைய இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் வந்தவர்கள்லாம் அதை ஒரு தொழிலாக பார்த்தவர்கள் சிறு வயதிலிருந்தே தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கார். போட்டியாளர்கள் சிலர் திருமணம் முடிந்து குழந்தை இருக்கார், அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை பழக்கி கொண்டிருக்கிறார்கள் என்னும்பொழுது ஒரு பெரிய விடயமாக இருக்கிறது. எனவே எங்களோட பிள்ளைகளையும் சர்வதேசத்துக்கு கொண்டு போக நாங்கள் முயற்சித்துக் கொண்டு தான் இருக்க வேண்டும் என்றதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
நிச்சயமாக. இப்ப இப்படி இருக்கேக்கல ஹரிஹரன் அப்படி என்று சொன்னாலே தொழில்நுட்ப பீட மாணவன் அப்படி என்று அறிமுகமானதை விட இன்றைக்கு ஒரு கம்பெனி ஒன்றில் தரக்கட்டுப்பாட்டு ஊழியராக இருக்கிறீங்க. அப்படி அறிமுகமானதை விட பொதுவழிக்கு அறிமுகமான விதம் என்றது ஒரு பட்டிமன்ற பேச்சாளராகவும் ஒரு பேச்சாளராகவும் தான் ஹரிஹரன் ஈழத்து குரல் அப்படி என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். அப்ப கல்வியையும் சரிசமனாக மெயின்டைன் பண்ணிக்கொண்டு இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் சரியாக மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறதுன்றது அதற்கு ஒரு சரியான பிளானிங் ஒன்று இருக்கணும். ஒன்று நாங்கள் படிப்பை பார்க்கணும், இல்லாட்டி விளையாட்டை பார்க்கணும், இல்லாட்டி அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியை பார்க்கணும்ன்ற மாதிரி தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய மனநிலை இருக்கின்றது. பாடசாலை காலங்களிலேயே இது வேண்டாம், படிச்சு முடி அதுக்கு பிறகு பார்க்கலாம் என்று சொல்லக்கூடியவர்களும் சமூகத்தில் இருக்கிறார்கள். நாங்களும் பார்க்கக்கூடியதான் இருக்கிறது. அப்ப இரண்டையும் சரிசமனாக மெயின்டைன் பண்ணிக்கொண்டு இன்றைக்கு ரெண்டிலையுமே முடிந்த அளவிற்கான வெற்றியை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் சொன்னால் அது எப்படி சாத்தியம்?
நிச்சயமா இது என்னென்னா வந்து இப்போ எல்லாரும் படிக்கிற பிள்ளைகளுக்கு இது பெரிய இதாக இருக்கும். விளையாடுறதான அவங்களுடைய அல்லது வேறு ஒரு பக்கம் போய் இதான் அவங்களுக்கு அதுகளை கட்டுப்படுத்திக் கொள்வாங்க. ஆனால் சில பேர் இந்த போதை பக்கம் போவாங்க. எனக்கு இது போதையாக இருந்ததுன்னா இந்த பேச்சு பட்டிமன்றங்கள்லாம் போதையாக இருந்தது. எனக்கு படிக்கிற போர் அடிச்சதுன்னா இதை நாம் செய்வேன், இது போர் அடிக்காது எனக்கு கடைசி மட்டும். ஒருவேளை இப்போ நாங்கள் ஒரு படிச்சு கொண்டு இருக்கிறோம், திடீரென்று போர் அடிச்சா கேம் எடுத்து விளையாடுவோம், அதிலேயே மூழ்கி போவோம். அது மாதிரி நான் படிச்சு கொண்டிருப்பேன், திடீரென்று என்னை இதுக்கு தயார்படுத்துவேன், இந்த வீடியோஸ் பார்ப்பேன், இந்த புத்தகங்கள் வாசிப்பேன், இது என்னை கன நேரம் அதிலேயே மூழ்க வைக்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு வந்து படிப்பு தான் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக இருந்தது, இதுதான் எனக்கு மெயின் கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக இருந்தது. அப்போ அது ஒரு கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக இருக்கு. எனக்கு இது எல்லாருமே வந்து சொன்னது, இது ஒரு பேஷனாக எடுத்துக்கொள்ளும், அடையாளப்படுறதுக்கு எடுத்துக்கொள்ளும், இதுதான் உனக்கு சோறு போடும் என்று நினைக்காதேன்னு சொன்னாங்க. ஆனால் அது எனக்கு மனவர்த்தம் கொடுக்க இருக்கு, இது எனக்கு சோறு போடும், சோறு போட வைப்பேன் நான் தமிழை, தமிழால் எனக்கு சோறு போட வைப்பேன் நினைச்சேன். என்ன சர்வதேசத்தில் நான் நிலை காட்டணும், அதுக்கான முயற்சியில தான் நான் ஈடுபட்டு கொண்டு ஒரு காலத்தில் சர்வதேசத்தில் ஒரு இதை ஒரு உழைப்பாக தொழிலாக நான் மாற்றிய பிறகு இங்கு இருக்கக்கூடியவர்களை பலரை அங்கே எடுத்துக்கொண்டு வர வேண்டியதுதான் என்னுடைய தேவையாக இருக்குது. இன்றைக்கு புலம்பெயர் உறவுகள் செய்ய தவறி ஒரே ஒரு விடயம் அதுதான், எம்மவர்களை கைதூக்கி விட மறந்ததுதான். இன்றைக்கு ஒருவர் வெற்றி பெற்றார் என்றால் வெற்றி பெற்றவரை மாத்திரம்தான் கொண்டாடி கொண்டிருக்கார்கள். அவர் வழியில் அடுத்து வரக்கூடியவர்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல யாருமே முயற்சிப்பது. வெற்றி பெற்றவரை உலக நாடுகள் எல்லாத்தையும் கூப்பிடுகிறார்கள், வெற்றி பெற்றவர்கள் ஊர் முழுக்க கொண்டு திரிகிறீர்கள். அந்த துறையில் அடுத்து வரக்கூடியவர்களை ஊக்குவித்தால் தான் அந்த வெற்றிகள் தொடர்ந்து எங்களுக்கு நிலைத்துக் கொண்டே இருக்கும். அதை எங்கள் எம்மவர் செய்ய தவறி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய இலக்கெல்லாம் இதில் நான் ஸ்டேபிளாக வேண்டும், இந்த துறையில் என்னால் முடியும், நான் ஒரு எல்லாருக்குமே உதாரணமாக மாற வேண்டும். இப்படி இருந்து இப்படி செஞ்சாலும் இப்படி ஒரு நிலைக்கு வரலாம். அதற்கு பிறகு என் வழியை பின்பற்ற தொடங்குபவர்களை எப்படியாவது கையை பிடிச்சு பிடிச்சி பிடிச்சி இந்த கட்டுநாயக்காவை தாண்டி எல்லா நாடுகளுக்கும் கொண்டு போய் இதே ஒரு உழைப்பாக மாற்றி எம் அவர்களையும் சர்வதேசத்திலே சாதிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய, அது எந்த துறையாகவும் இருக்கட்டும்.
சரி, உண்மையில் பாராட்டத்தக்க கூடிய ஒரு விஷயம். இப்படி ஒரு மனிதருடன் நாங்களும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற இன்றைக்குள்ள சந்தோஷமா தான் இருக்குது. என்னன்னு சொன்னால் பலர் இன்றைக்கு தவறி இருக்கக்கூடிய விடயங்கள். இன்றைக்கு சில புலம்பெயர் தமிழர்கள் வந்து தங்களால் முடிந்த விடயங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வேலை வாய்ப்புகளை தருகிறார்கள், நன்கொடைகள், மானியங்கள் என்ன அப்படி பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலர் வந்து தங்களுடைய அதுவும் புலம்பெயர்ந்து சென்று எங்களுடைய நிலங்களிலேயே தங்களுடைய வணிக நிலையங்களை ஆரம்பித்திருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் கூட தென்னிந்தியாவில் ப்ரமோஷன் செய்யக்கூடிய பல நிகழ்வுகளையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்படி இருக்கக்குள்ள ஒரு சர்வதேச ரீதியில் ஒரு போட்டியில் சாதித்திருக்கக்கூடிய உங்களுடைய வார்த்தைகள் வந்து இனி இருக்கக்கூடிய பேச்சாளர்களுக்கும் பேச்சுத்துறை சார்ந்து பயணிப்பவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தையாகத்தான் இருக்கின்றது. இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஹரிஹரன் என்ற ஒரு ஈழத்தினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய பேச்சாளர் புலம்பெயர்ந்து செல்வாரா? ஈழத்தை விட்டு புலம்பெயர்ந்து செல்வதற்கான சாத்தியங்கள் இருக்குதா? அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குதா?
புலம்பெயர்ந்து செல்வது என்பது அங்கே சென்று நாங்கள் குடியேறி இருப்பதுதான், அதற்கு வாய்ப்பில்லை. நான் ஒருவேளை சென்று அங்கே இந்த கல்விக்கான விடயங்களை மேற்கொண்டு விட்டு இங்கே வரலாம். அதற்கிடையில் தெய்வாதீனமாக இந்த துறை எனக்கு வெளிநாடுகளில் வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருமாக இருந்தால் அது நிச்சயமாக நான் ஏற்றுக்கொண்டு போய் அது ஈழத்துக்கு சேர்க்கக்கூடிய பெருமையாகத்தான் இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதை தாண்டி இன்னொரு விடயம் நான் கூறுகிறேன், தமிழ்நாட்டை எல்லாருமே ஆண்டு பார்க்காதீர்கள். நீங்கள் இன்றைக்கு நீங்கள் என்னென்றாலும் தமிழ்நாடு பாடகர் என்றால் தமிழ்நாடு, பேச்சாளர் என்றால் தமிழ்நாடு, நடன கலைஞர் என்றால் தமிழ்நாடு, தொலைக்காட்சி என்றால் தமிழ், அந்த ஆ என்று பார்ப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இம்மவத்தினுடைய திறமை இருக்கிறது. இந்த விவாதம் நான் ஓப்பனாக சொல்றேன், விவாதம் இந்த போட்டிக்கு போகிறோம், போனோடனே எங்களுக்கு அங்கே இருந்து சொல்றோம் இந்தியாவுடைய அங்கே இல்லை இந்தந்த நாடு போட்டிக்கு வந்திருக்கணும்னா எல்லா நாடும் வெறும் இந்தியா தான் அடிச்சு கொண்டு போவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் முதலாவது போட்டியிலேயே நாங்கள் இந்திய அணியோடு வெற்றி பெற்றோம். இறுதிப் போட்டியிலே இந்திய அணிக்கு 3-2 சவாலாகத்தான் முடிந்தது. அது ஒரு கட்டத்தில் எங்களுக்கு சாதகமாக கூட மாறி இருந்தது. அப்படி இருக்கும் பொழுதும் இந்தியா ஆண்டு நான் போட்டி முடிந்து வந்த பிறகு நாங்கள் இரண்டாம் இடம் இந்தியாவுடன் தான் மோதி இரண்டாம் இடம் இந்தியாவை அடிப்பது இப்போ கஷ்டம் தான் என்று கூறினோம். அப்படி இல்லை, எம்மவரிடம் திறமை இருக்கிறது, நாங்கள் எங்களை முதல் பார்க்கணும். அங்கே ஆவண்டு பார்த்தா தான் நாங்கள் அவர்களுக்கு கீழே இருப்போம். எங்களுக்கு ஒரு தனித்திறமை இருக்கிறது, ஈழத்தவருடைய பேச்சுக்கு தனித்திறமை இருக்குது, ஈழத்தவருடைய குரலுக்கு ஒரு தனி திறமை ஒன்று இருக்கிறது. எனவே அதன் மூலம் எங்களுக்கான ஸ்டைலை நாங்கள் உருவாக்கி கொள்ளணும். அடுத்து இந்தியர்களை பற்றி பேசினால் அவர்கள் எங்களை விட சைன் பண்ணுவார்கள், அவர்களுடைய ஃபீல்டு. எங்களுக்கு ஒரு திறமை, எங்களுக்கு ஒரு பக்கத்தை உருவாக்க எங்களுடைய பிள்ளைகள் முயற்சிக்க வேண்டும். அங்கே எல்லாத்தையும் ஆவண்டு பார்க்க, நாங்களும் எல்லாருக்கும் சரிசமன், யாரையும் உயர்வாகவும் பார்க்கறதில்லை, யாரையும் தாழ்வாகவும் பார்க்கறதில்லை, நாங்களும் சரிசமன். தடைகள் வரும், அதை அடிச்சு உடைச்சு நொறுக்கி அங்கால போக வேண்டியதான் எங்களோட வேலையாக இருக்குது. அதை எல்லாருமே மறக்காம செஞ்சு கொள்ள வேண்டும். என்றால் இந்த போட்டி எங்களுக்கு நிறைய தடைகளாக தான் இருந்தது. நிறைய சோதனைகள், வேதனைகள், அழுகைகள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாம் இருந்தது. அடிச்சு நொறுக்குவோம்.
சரி, இப்படி இருக்கக்குள்ள உண்மையில் இந்த ஒரு நீங்கள் பேசும்போதே ஒரு ஆதங்கம் ஒன்று தெரிந்தது. மற்றது இவ்வளவு நாளா நீங்கள் இந்த மலேசியாவுக்கு போறதுக்காண்டி விசா ப்ரிப்பேர் பண்றதுல இருந்து அதற்குரிய ஒழுங்குகள் எல்லாம் செய்கின்ற பொழுது நாங்களும் உங்களுடைய கதைகளை கேட்டவர்களாக, உங்களுக்கு உதவி செய்யவில்லை தான் எங்களாலும் அதற்கு முடியாது, உங்களுடைய கதைகளை கேட்டவர்களாக தெரியும் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஒரு போட்டிக்கு போனீங்கள் அப்படின்றது, உங்களோட அணி இப்படின்னு சொல்லிக்குள்ள இன்றைக்கு பலரும் வந்து சிலர் பல உங்களுக்கு இன்றைக்கு பல இன்டர்வியூஸ் வந்து வெயிட்டிங்ல இருக்கும். பலரும் வந்து அறிவியல் தமிழ் அணி அப்படின்னு கொண்டாடி கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு ஸ்பான்சர்ஷிப் அப்படின்றது கிடைத்திருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு பல புலம்பெயர் தமிழர்கள் இருந்தும் பலர் வந்து புலம்பெயர் தமிழர்கள் வெளி வெளி இடங்கள்ல எல்லாம் வந்து பல பிசினஸ் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய ஆக்களா இருந்துமே உங்களோட நிலத்துல இருந்து ஒரு அணி வந்து போகுது வெளிநாட்டுக்கு சர்வதேச ரீதியில்ன்றதுக்கு ஸ்பான்சர்ஷிப் அப்படின்றது பெரும் சவாலாகத்தான் இருந்திருக்கும். ஸ்பான்சர்ஷிப் தர்றதுக்கு தயாராக இருந்தார்களா அல்லது அதற்குள்ள எதுவும் பெரிய பிரச்சனைகள் இருந்ததா? நீங்கள் ஒரு ஸ்பான்சர்ஷிப் கேட்கின்ற பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் முகம் கொடுத்தீர்கள் அப்படின்றத நாங்க தெரிஞ்சு கொள்ளலாமா?
இதை வந்து திருப்பி கேட்கறது எனக்கு ஒரு மன வருத்தம் தரும் விடயமாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் வாழ்த்துக்கள்னா எனக்கு வந்து ஒரு 20,000 30,000 வாழ்த்துக்கள் வந்துடும். வாழ்த்து தெரிவிச்சு ஒரு ஆளுக்கு ஒரு ரூபா வந்திருந்தா கூட எனக்கு டிக்கெட் காசு கவராக இருக்கும். எங்களோட டீம் கவராக இருக்கும். இது ஒரு மனவருத்தத்துக்குரிய விடயம் தான். நாங்கள் வெற்றி பெற்றிருக்க கூட அதை நாங்கள் உணர்ந்தோம். இதை நாங்கள் பல இடங்கள் அடுத்த டான் தொலைக்காட்சி இந்த நேர்காணலோட இதை பற்றி நிறைய கதைக்கிறீங்க. தலைப்பு பகுதியில் இது கதைக்கிறது பெரிய விடயமாக போயிடும். அப்போ இப்படி இருக்கு. ஆனால் அவர்கள் ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று விளங்கவில்லை. விளம்பரங்களை விரும்புகிறார்கள், இதை விரும்பல. அது அவையவை இந்த விருப்பமாக இருக்கட்டும். ஆனால் இந்த தடைகளெல்லாம் தாண்டி நாங்கள் ஒரு நிலைக்கு போன பிறகு ஒரு காலத்தில் நாங்கள் இந்த செயற்பாடுகளை செஞ்சுவிடக்கூடாது. நாங்கள் அடைந்த வழிகளை இனி அடுத்தவர் அடையாமல் பார்த்து கொள்ள வேண்டியதுதான் எங்களுடைய பெரும் பேறாக இருக்கிறது. அதை செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம். கடவுளுடைய அனுக்கிரகம் இருந்தால் அப்படியான ஒரு நிலைக்கு போனால் நாங்கள் பெற்ற வழிகள், நாங்கள் பட்ட அவமானங்கள், ஸ்பான்சர்ஷிப் இல்லாமல் ரோட்டு ரோட்டாக நாங்கள் அலைஞ்ச கதைகள் எல்லாம் ஒருவருக்கும் கிடைக்கக்கூடாது. அது அப்படியான நிலை வந்து ஒரு போட்டியாளனையே தாக்கிக்கொள்ளும். ஒரு நகையை அடகு வச்சுட்டு வட்டிக்கு வாங்கி ஒரு வாரான்டா அவனுக்கு போட்டியில மைண்ட் இருக்காது. வீட்டை போய் நான் கடனை அடைக்கணும், ஏர்போர்ட் அங்கே அந்த மெடலை பார்க்கறத விட கடன் காசு கட்டணுமே, வட்டி கட்டணுமே என்றுதான் கவலையாக இருக்கும். அப்படியான இப்போ சில நாடுகள், மோஸ்ட்லி எல்லா நாடுகளும் வந்து அனைத்து நாடுகளுமே ஸ்பான்சர்ஷிப் தான் வந்தாங்க. ஸ்பான்சர்ஷிப் அவங்க தேவையான பணத்தை விட அதிக ஸ்பான்சர்ஷிப் தான் வந்தாங்க. நாங்கள் மட்டும்தான் போட்டியையும் பார்க்கணும், வட்டியையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய இதை பற்றி கதைப்போம் நாங்கள் நிறைய இடங்கள்ல. அதோட நன்றி உங்களுக்கு இந்த விடயங்களை பயனுள்ளதுக்கும் பல விடயங்கள் பகிரணும்.
ஓகே,
ஆனால் சர்வதேசத்திலும் அவர் சாதித்து காட்ட வேண்டும் என்று எங்களுடைய இதாக இருக்கும். தயவு செஞ்சு எல்லாருமே சர்வதேசத்துக்கு போவோம். இலங்கைக்குள்ளே எனக்கு அந்த பாடசாலையில் தேசிய போட்டி, தேசிய நிலையில முதலிடம், அதெல்லாம் பாயிண்ட்ஸ்களுக்காண்டி சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த துறையில வச்சு சர்வதேசத்துக்கு போவோம், எல்லாரும் எல்லா நாட்டுக்குமே போவோம். ஈழத்தமிழருக்கு சரியான வரவேற்பு இருக்கு. சிங்கப்பூர் எல்லாம் இருக்கு, நான் கதைகள் சொல்றோம் பிறகு. சிங்கப்பூர் பல நாடுகள் எங்களுக்கான வரவேற்பு இருக்கு, பல தொலைக்காட்சிகள், பல நேர்காணல்கள் எல்லா இடத்துலையும் இருக்கு. எனவே வெளியில போவோம். நாங்கள் பெற்றோர்களுக்கு மாத்திரம் உங்க பிள்ளைகளை வெளிகளுக்கு அனுப்புவோம், சர்வதேச போட்டிகளுக்கு அனுப்புவோம். அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் உடைச்சு நாங்கள்லாம் ஈழம் என்றால் இனி எல்லாருமே ஆ என்று பார்க்கக்கூடிய அவர்களுடைய திறமை அப்படி இருக்கிற அளவுக்கு எங்களோட பிள்ளைகளை கொண்டு வரணும். அதுதான் எங்களுடைய அவாவாகவும் இருக்கிறது. அடுத்தடுத்த வருடங்களில் இந்த வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது ஒவ்வொரு முறையுமே நாங்கள் எங்களோட இடங்களை கொண்டு வருவோம். ஆனால் ஈழம் சார்ந்தவர்கள் சர்வதேசங்களுக்கு போயக்க நாங்கள் பட்ட வழிகள், இந்த மண் சுமந்திருக்கக்கூடிய துயரங்களை எவ்வாறாவது சர்வதேச மேடைகளுக்கு கொண்டு சேர்த்து விடுங்கள் என்பதுதான் எங்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது.
நிச்சயமாக உண்மையில் இன்றைய தலைப்பு பகுதி ஒரு அருமையான பகுதியாக இருக்கிறது. பல தகவல்கள் நேயர்களை சென்றடைந்திருக்கும் என்று நாங்களும் நம்புகிறோம். சர்வதேச ரீதியில ஒரு போட்டிக்கு போறதாக இருக்கட்டும், அல்ல சர்வதேச ரீதியில ஈழத்திலிருந்து ஒரு சாதனைகளை புரிவது என்பது எப்படி ஒரு வலிகள் நிறைந்தது, எப்படி நகைகளை அடை வைத்து வட்டிக்கு காசு வாங்கித்தான் நாங்கள் போக வேண்டும் என்பதற்குரிய பல உண்மை சம்பவங்களையும் வேதனை சம்பவங்களையும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இந்த வெற்றி பயணத்தில் இருக்கக்கூடிய வலிகளையும் எப்படி ஒரு அதற்கு எவ்வளவு ஒரு டெடிகேஷனா இருந்த மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வெற்றி என்பது சாதாரணமானதல்ல. அதை சரியாக அவர் இன்னமும் பயன்படுத்தி கொள்ளுவார் என்ற நம்பிக்கையோடு நல்ல ஒரு தலைப்பு பகுதியோடு நாங்களும் இணைந்திருந்தோம். மேலும் இதை பற்றி தகவல்கள் நாங்கள் பேசுவோம் எங்களுடைய நிகழ்ச்சியில் என்றதோடு இன்று நாங்கள் விடைபெற்று செல்ல போகிறோம். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நேயர்களுக்கு போட்டிகள், இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விடயம். எங்களை அடையாளமாக கூட அது மாறி போகலாம். அதில் நானும் ஒருத்தி, எங்களுடைய சக தொகுப்பாளர் ஹரிஹரனும் ஒருவர் என்பதற்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று கூறிக்கொண்டு நாங்கள் இன்றைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகிறோம். நான் என்று உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா மற்றும்
நான் உங்கள் என்று அன்பின் கரிகரன் மோகனராஜ்.
நன்றி நேயர்களே.